வேண்டாம் நாலு முடி, சொன்னா கேளுங்க.
சொன்ன கேளு chinnaponnu, வேண்டாம்னு சொல்லாத, வாங்கி போடு. நான்லாம் வாங்கியிருக்கோம்ல.
நாலு முடி யாரு வாங்கினாலும் சரி, எனக்கு வேண்டாம் தான் சொல்லுதம்ல.
என்ன தண்ணி வேண்டாம் வேண்டாம் அப்பல இருந்தே சொல்லிட்டு இருக்கியே?
வேற ஒண்ணு இல்ல நாத்து, இந்த பாச்சா பள்ளிக்கெல்லாம் போடக்கூடிய மருந்து ஒண்ணு இருக்கா, அது போட்டா அந்த பாச்சா பள்ளியெல்லாம் செத்து போயிருமா. அந்த மருந்து யாரை விற்கானா, அதை நாலு முடி வாங்கியிருக்கு போல. அதான் chinnaponnu வாங்கு வாங்குன்னு உசுறு எடுத்துட்டு இருக்கு.
இனி சீக்கிரம் வாங்குங்க அண்ணி, அந்த பாச்சா பள்ளியெல்லாம் கண்டிப்பா ஒளிச்சுக்கிடணும் நம்ம வீட்ல இருந்து.
என்ன நாத்து இப்படி சொல்லிவிட்டேன்? அதெல்லாம் நம்மள மாதிரி ஒரு உயிரினம் தான், அதனால அதெல்லாம் கொல்லக்கூடாது.
அண்ணி, உங்களுக்கு எவ்வளவு பாசம் அந்த பாச்சா பள்ளி மேல கூட, அதுவும் ஒரு உயிரினம்னு சொல்லி மதிக்கீங்க பாத்தீங்களா அண்ணி? அங்க நிக்கீங்க அண்ணி, அங்க நிக்கீங்க. உங்களை ஒரு அண்ணியா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேனே அண்ணி. எவ்வளவு பாசம் இந்த பாச்சா பள்ளி மேலேயே பாசம் வச்சிருக்கீங்கன்னா, அப்ப என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பீங்க? இப்பதான் அண்ணி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்.
நாலு முடி எதுக்கு தெரியுமா பாச்சா பள்ளி எல்லாம் எங்க வீட்டுல இருந்து ஒழிக்க கூடாதுன்னு சொல்றேன்? ஏன்னா அந்த பாச்சாவுக்கும்